நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் 129வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, kanyakumariயிலிருந்து சரியாக ஒரு 43 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் சுரேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 25 வயது நிறைந்த ஒரு போட்டோகிராஃபருக்கு இரவு போட்டோகிராஃபிங்லாம் முடிச்சுட்டு வீடு திரும்பும் வழியில் நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு 129வது எபிசோடாக பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க, கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான சில சம்பவங்களை தாங்க தொடர்ச்சியாக நமது raja ஸ்டோரியில் வந்து பதிவிட்டுட்டு வரோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இதுபோன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க. கண்டிப்பாக நமது சேனலில் வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ளே நாம் போகலாம். நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து kanyakumariயிலிருந்து சரியாக ஒரு 43 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் சுரேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 25 வயது மதிக்கத்தக்க ஒரு போட்டோகிராஃபருக்கு தாங்க இந்த சம்பவம் வந்து இரவு நேரத்தில் 2013 அந்த காலகட்டங்களில் வந்து பக்கத்து கிராமத்தில் உள்ள ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடு திரும்பும் வழியில் தாங்க இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் நடந்தது. யார் இந்த சுரேஷ், இவரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுரேஷ் வந்து வீட்டுக்கு ஒரே ஒரு ஆண்மகனாக தாங்க இருந்து வராங்க. அவங்களுக்கு ஒரு அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கட்டி கொடுத்தாச்சு பக்கத்து கிராமத்தில். சுரேஷ் வந்து 2013 அந்த காலகட்டங்களில் வந்து போட்டோகிராஃபிங்கில் தான் இருந்து வராங்க. அப்படி இருக்கும்போது தான் அவங்க கிராமத்தில் இருந்து சரியாக ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்தில் வந்து அவங்க அம்மாவின், சுரேஷின் அம்மாவின் சகோதரி ஒருத்தங்க இருந்து வராங்க, சித்தியின் குடும்பம். அந்த சித்தியின் கிராமத்தில் வந்து ஒரு பூப்புனித நீராட்டு விழா இரவு நேர ஃபங்க்ஷன் வந்து நடக்குது, அதுக்கு நீங்கள் தான் வந்து ஃபோட்டோ எடுத்து கொடு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ்ட வந்து அவங்க சித்தி கேட்டதன் அடிப்படையில் சரி சித்தி வீட்டுக்கும் போய் நம்ம ரொம்ப நாட்களாச்சு, அதனால் சித்தி வீட்டுக்கும் போன மாதிரியாச்சு, அந்த வேலையை முடிச்ச மாதிரியாச்சுன்ட்டு சரி சித்தி அந்த ஆர்டர் எடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சித்தியும் அந்த ஆர்டரை பேசி முடிக்கிறாங்க. சரி ஒரு மாலை நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கிட்ட நம்ம கிளம்பி சித்தியின் கிராமத்துக்கு போயிட்டு அதற்கப்புறம் ஒரு மண்டபத்தில் வச்சு தாங்க அந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. அதனால் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இரவு சித்தி வீட்டில் தங்கிட்டு மறுநாள் காலையில் நம்ம திரும்பி வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் வந்து போகிறார். யார்? சுரேஷ்.
இப்படி தாங்க அந்த மண்டபத்துக்கு வந்து போகலாம்னு சொல்லிட்டு போகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 5, 5:30 மணி அளவுக்கு அந்த மண்டபத்துக்கு போய் எல்லாமே ஏற்பாடுகளெல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க. ஃபோட்டோகிராஃபிங்க்கு ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சாச்சு. அந்த ஃபங்க்ஷன் நல்ல முறையில் நடந்து வருது. வர்றவங்க எல்லாரையுமே வந்து ஃபோட்டோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10, 10:30 வரைக்கும் கூட ஆயிடுச்சுங்க. அவ்வளோ நேரம் ஆனதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து சிக்கன் பிரியாணி வந்து இரவு நேர உணவாக வந்து வழங்குறாங்க. அந்த பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க சித்தி இந்த கூட்டத்தில் எங்கே நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க. சித்தியை வந்து ஆளவே காணும். சரி சித்திக்கு வந்து ஒரு கால் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்கும்போது சித்தி வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன்ப்பா, நீ வந்து கிளம்பி வாப்பா, திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துரு, இங்கே வந்து நைட்டு தங்கிட்டு காலையில் போகலாம்ப்பா, சித்தப்பா எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அதனால் நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன்ப்பா, வாப்பா வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சுரேஷும் வந்து சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு அவருடைய திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10:45 அந்த சம்திங்கில் தாங்க அங்கேருந்து கிளம்புறாரு. ஏன்னா சாப்பிட்டுட்டு அவங்க திங்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிட்டு கிளம்புறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. அந்த 10:45 அந்த மண்டபத்திலேருந்து அவங்க சித்தி வீட்டுக்கு கிளம்புறாங்க. சரியாக மண்டபத்திலேருந்து அவங்க சித்தி வீட்டுக்கு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வராங்க. வரும்போது வந்து அந்த கிராமத்தின் அமைப்பை பற்றி சொல்லணும்னா ஒரு 4 4 தெரு மட்டும்தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 100 வீட்டுக்குள்ளே தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால அந்த தெரு வழியாக வரும்போது ஒரே ஒரு டாப் லைட் மட்டும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த தெரு முச்சந்தியில் வந்து அப்படி திரும்பி தெருவை திரும்பி அப்படி முதல் வீட்டை வந்து பார்க்கும்போது இவருக்கு ஒரு அதிர்ச்சி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வீட்டில் இருந்து யாரோ சத்தம் போடுவது போல ஒரு அழுகுரல் மாதிரி கூக்குரல் இட்டு அழுவது மாதிரி இருக்குதுங்க. அது ஒரு பெண்மணியின் அழுகுரல். இது வந்து சுரேஷ் வந்து கொஞ்சம் கடந்து போயிட்டு அடுத்து நின்றுதாரு. நின்று அப்படியே அந்த வீட்டை திரும்பி திரும்பி பார்க்குறாருங்க. முதல் வீடு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த தெருவின் முச்சந்தியில் இருக்கக்கூடிய முதல் வீடு. அப்போ அந்த வீடு கிட்ட நின்று அப்படியே பார்க்கும்போது வந்து அலறல் சத்தம் கொஞ்சம் பயங்கரமாக இருக்குதுங்க. ஒரு பெண்மணியின் கூக்குரல் அலறல் மட்டும் தெரியுது. ஆனால் இவருக்கு வந்து சுரேஷ்க்கு வந்து இந்த வீடை வந்து சின்ன பிள்ளைகள் நல்லா தெரியும். ஏன்னா அடிக்கொருக்கா வந்து அந்த பகுதியிலெல்லாம் போய் வந்திருக்கும் போது அந்த அக்காட்டெல்லாம் பேசியிருக்காங்க, வச்சிருக்காங்க. ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 30 வயசு 32 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணியை வந்து இவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பெண்மணியின் வீடு தான் அது. அந்த பெண்மணியின் அழுகுரல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி அப்படி லேசாக நிப்பாட்டிட்டு அந்த அறை வெளிச்சத்தில் வந்து அப்படியே போய் நின்று அப்படியே வாசல் கிட்ட பார்க்கும்போது வீடு பூட்டி இருக்குது. ஆனால் உள்ளே இருந்து கோரமாக அழுகுறது போல இருக்குது. இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு சைடில் வந்து ஜன்னலை பார்க்கும்போது வந்து கொழுந்து விட்டு ஏதோ எரிவது போல அலறிக்கிட்டே வந்து ஒரு பெண்மணி வந்து உள்ளே வெளியில ஓடுவதற்கு முயற்சி பண்ணுவது போல வந்து அப்படி பயங்கரமாக இவர் அந்த காட்சியை பார்க்கும்போது இவருக்கு ஒரு பேரதிர்ச்சி. என்னடா இது, ஒருவேளை சூசைட் அட்டம்ப்டா, ஐயோ அக்கா அக்கா ராணியக்கா ராணியக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிடுறாரு, கத்திக்கிட்டே யாராவது வாங்களே உதவிக்கு வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு 11 மணி அளவுக்கு நெருங்கி வந்துருச்சுங்க. அந்த நேரத்தில் கத்திக்கிட்டே என்ன பண்ணுறாரு, இவர் வந்து கதவை ஓங்காரமாக தட்டிக்கிட்டு இருக்காருங்க, ஃபோர்ஸாக ஃபுல் ஃபோர்ஸில். ஏன்னா யாரும் உதவிக்கு வருவதற்கு முன்னாடி இந்த பெண்மணி எரிஞ்சிட்டாங்கன்னா என்ன செய்ய, ஏன்னா தற்கொலை மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவர் கதவை நல்லா ஓங்கி தட்டுறாருங்க. தட்டிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது வந்து மௌன அமைதியாக இருக்குதுங்க. வீடு உள்ள நூலாம்படை படிஞ்ச மாதிரி இருக்குது. இவருக்கு வந்து ஒரே அதிர்ச்சி, என்னடா இது இப்படி இருக்குது, இப்படி போட்டு வச்சிருக்காங்க வீடை. வீட்டுக்குள்ளே இருந்து ரொம்ப சத்தம் கேட்டுச்சு, ராணியக்கா ராணியக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சத்தம் கொடுத்துக்கிட்டே வரும்போது வந்து உள்ளே இருந்து ஒரு முனகல் சத்தம் மாதிரி மட்டும் அப்படியே தெளிவாக கேட்குது. அப்படியே அடுத்த அறைக்கு வந்து இன்னும் உள்ளே தள்ளி போய் பார்க்கும்போது வந்து அந்த அறை ஃபுல்லாமே வந்து கிச்சன் ஹால் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அறை ஃபுல்லாமே வந்து அப்படியே கரும்புகை சூழ்ந்த மாதிரி இருக்குது.
வீட்டு சுவர் ஃபுல்லாமே வந்து அப்படியே கரேர்னு வந்து கறி பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும்போது ஒரு மூலையில் வந்து ஒரு பெண்மணி வந்து ஒடுங்கி உட்கார்ந்துருப்பது போல தெரியுது. அப்படி போய் நினச்சிக்கிட்டு இவர் வந்து ஒரு சம்திங் is wrong, என்ன இப்படி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுக்குள்ளே வந்து ஆயிரம் கற்பனைகளோட போய் அப்படியே தொடலாம் அப்படின்ட்டு போகும்போது வெளியிலேருந்து யாருப்பா உள்ள யார் அப்படின்னு சொல்லிட்டு கோரமாக வெளியிலேருந்து ஒரு ஆண்மகன், முரட்டு ஆண்மகனின் சத்தம் வந்து தெளிவாக கேட்குது. உடனே இவர் வந்து யாராக இருக்கும் அப்படின்ட்டு அப்படி திரும்பி பார்த்துட்டு இங்கிட்டு பார்க்குறாங்க. அந்த பெண்மணியின் உருவம் அங்கே இல்லை. ராணி அக்காவை உள்ள காணவே காணும். என்னடா இது, நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது இப்படி இருந்துச்சு, வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கும்போது நூலாம்படையாக இருக்குது, இங்கே வந்து பார்த்தா ஒரு பெண்மணி யாருமே சூசைட் பண்ண மாதிரியே தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் குழப்பங்களோட வந்து வெளியில் யாராக இருக்கும் இப்படி காட்டுக்கத்து கத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அப்படி எட்டி பார்க்கும்போது ஒரு 50-55 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து, யார் பண்ணி உள்ளே என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, வெளியில் வாப்பா மொதல் அப்படிங்கும்போது வந்து இல்லை உள்ளே வந்து ஒரு சத்தம், ஒன்றும் சத்தம்லாம் இல்லை, வெளியில் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து உடனே அவர் வந்து அந்த கதவை பூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை வந்து லேசாக அப்படி சாத்தியாச்சு. என்னப்பா உன் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே பூட்டின வீட்டுக்குள்ளே போயிட்ட, யார் நீ, எந்த ஊர் அப்படிங்கும்போது வந்து இந்த மாதிரி லட்சுமி அம்மா அவங்களுடைய அக்கா பையன் தான். ஏன்னா அவங்க சித்தியின் பேர் வந்து லட்சுமி அங்க. அதனால எப்பா லட்சுமி வீடு அந்த தெருவில் இருக்கு, நீ இங்கே போய் உள்ளே போய் நுழைஞ்சிக்கிட்டு இருக்க, என்னப்பா நீ பூட்டின விட்டு கதவை உடச்சிட்டு போறியாப்பா, நீ என்ன திருட்டு போய் மாதிரி இப்படி போய் நிற்கப்பா அப்படிங்கும்போது, இல்லை நாச்சி நான் அந்த மாதிரி வந்தேன், ஃபோட்டோகிராஃபிங் எல்லாம் முடிச்சு விட்டுட்டு உங்கள் ஊர் ஃபங்க்ஷன் தான் அந்த பக்கத்து மண்டபத்தில் நடந்துச்சு, முடிச்சுட்டு வரும்போது வந்து இந்த ராணி அக்கா குரலில் வந்து அப்படியே கூக்குரலிட்டு அழுவது போல இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் என்னன்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு போய் பார்க்குறேன், கதவை பூட்டி இருந்துச்சு, உள்ளே யாரோ தீ பிடிச்சி எரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. எல்லா விஷயத்தையும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது சிரிச்சிருக்காரு. ஏ கேனப்பையில தம்பி, அந்த பெண்மணி இறந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகிப்போச்சு, நீ மாட்டுக்கு அங்கே போயிட்டு நின்றுக்கிட்டு இருக்க, போப்பா வாலிப பயிலா இருக்க, ஒன்றும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியலை அப்படிங்கும்போது இவருக்கு மேலும் வந்து ஆயிரம் குழப்பங்கள் கேள்வி, என்னடா இது இந்த அக்கா இறந்து விரிச்சா, இது எப்போ இறந்துச்சு அப்படின்ட்டு அந்த பெரியவர்கிட்ட மேலும் பேச முற்படும் போது, தம்பி நீங்கள் நிற்காத, வயசு போய் வாலிப பயிலா இருக்க, போப்பா இடத்த கழுவுனுப்பா, உங்கள் சித்தி விட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விரட்டி விட்டுருந்தாருங்க. அதற்கப்புறம் வண்டி எடுத்துட்டு அவங்க சித்தி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஆயிரம் கேள்விகளோடு அவங்க சித்தி வீட்டுக்கு போன உடனே அவங்க சித்தியும் வாதம்பி சாப்பிட்டியாப்பா ஃபங்க்ஷனில் அப்படிங்கும்போது சாப்பிட்டேன் சித்தி அப்படிங்கும்போது பேயரைஞ்ச மாதிரி இருக்கார். என்னப்பா அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை சித்தி அப்படின்ட்டு ஏன்னா குழப்பங்கள் குழப்பத்துக்குள்ளே அப்படியே போய் சரி நான் எங்கே படுக்க சித்தி அப்படிங்கும்போது அந்த ஹாலில் போய் படுத்துக்கோப்பா அப்படிங்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாலில் போய் அவர் படுக்கிறாருங்க. படுக்க உடனேயுமே வந்து இவருக்கு வந்து தூக்கமே வரலை. கிட்டத்தட்ட மணியும் வந்து ஒரு 11:15 11:30 வரைக்கும் கூட ஆகி போச்சுங்க. இவர் அப்படியே குழப்பத்திலே வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கார். நம்ம கண்ணார பார்த்தோமே ஒரு பெண்மணி எரிஞ்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டு ஆயிரம் கற்பனைகளோட வந்து அவருக்கு தூக்கமே முதல்ல வரல. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து டயர்டில் வந்து அப்படியே அவரை மறந்தே அசந்து போய் தூங்கிடுறாருங்க. அப்படி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சரியாக ஒரு நள்ளிரவு நேரத்துக்குங்க ஒரு 1 மணி 2 மணி வாக்குலையும் கூடங்க இவருக்கு வந்து சடனாக வந்து முழிப்பு தட்டுது. முழிப்பு தட்டும்போது வந்து அப்படியே எரிந்த உடல் தோற்றத்தோட வந்து ஒரு பெண்மணி முகமே வந்து வித்தியாசமாக அடையாளமே தெரியலைங்க. ஒரு பெண்மணி வந்து அந்த ரூமில் நிற்கிறாருங்க. ஒரு அரை வெளிச்சத்தில் அந்த விடிபல்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, டிம்மான வெளிச்சத்தில் வந்து ஒரு பெண்மணி வந்து நிற்பது போல தெளிவாக தெரியுது. அப்படி இது யாராக இருக்கும், சித்தியாக இருக்குமா அப்படின்ட்டு இப்படி அப்படியே தலையை அப்படி சாய்ச்சிக்கிட்டு அப்படி பார்க்குறாருங்க. பார்க்கும்போது வந்து இவருக்கு வந்து அந்த ரூமுக்குள்ளே இருக்கவே முடியலை. காரணம் என்ன அப்படின்னா ஒரு கருகிய வாடை, ஒரு எரிந்த உடல் வந்து அப்படி நின்னா எப்படி இருக்கும், ஒரு கொச்ச வாடை மாதிரி ஒரு கருகிய ஒரு வாடை ஒன்று அடிக்குதுங்க. இவர் வந்து அப்படியே படுத்திருக்கக்கூடிய கட்டிலே வந்து அப்படியே எந்திரிச்சு வந்து அப்படியே உட்காந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அது ஒரு பெண்மணி வந்து சுவர் ஓரத்தில் வந்து இப்படி முகமெல்லாம் வந்து எரிஞ்சு போன மாதிரி நிற்கிது அப்படிங்கிறத வந்து உத்து பார்க்குறாரு. ஆனால் இவருக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு இது பெண்மணி அல்ல, இது வேற என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாய் விட்டு கத்தி கதறிடுறாருங்க. கதறினவுடனே ஐயோ அம்மான்னு கத்துன உடனே வந்து அக்கம் பக்கத்தில் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்க சித்தியும் சித்தப்பா விறுவிறுன்னு எந்திரிச்சு என்னடாச்சு பிள்ளைக்கு அப்படின்ட்டு ரூம்குள்ளே ஓடி அந்த பார்க்கும்போது வந்து ஒரு ஓரமாக பார்த்துட்டு அப்படியே கையை காமிச்சு அப்படியே அலறி போய் உட்காந்துருக்காருங்க. ரெண்டு தட்டு தட்டி கொடுத்துட்டு அவங்க சித்தியும் சித்தப்பா வந்து என்னடாச்சு என்ன அப்படிங்கும்போது வந்து இங்கே ஒரு பெண்மணி வந்து அப்படி நின்னாங்க எரிஞ்ச உடல் தோற்றத்தில் அப்படின்னு சொல்லும்போது வந்து அவங்க சித்தப்பா வந்து சிரிக்கிறாங்க. என்னப்பா நீ எங்கே போயிட்டு வந்த, ஃபங்க்ஷனுக்கு தானே போயிட்டு வந்த, வேற எதையும் போயிட்டு வந்து பார்த்தியா, என்ன இது ஏதோ கற்பனையில் இருக்கப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது வந்து நடந்த விஷயத்தை வந்து அப்படியே சொல்கிறாருங்க. யாரு சுரேஷ் வந்து அவங்க சித்திட்ட, சித்தி இந்த மாதிரி நான் முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வந்த வழியில் வந்து இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படிங்கும்போது, என்னடா தம்பி அங்கே ஏன்டா போன நீ, அந்த பொம்பளை இறந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் கூட ஆகிப்போச்சாடா அப்படிங்கும்போது வந்து ஆமாம் சித்தி இந்த மாதிரி ஒரு பெருசு வந்து சொன்னாங்க, ஒரு ஐயா வந்து சொன்னார், அதெல்லாம் நான் கேட்டுட்டு அப்படியே குழப்பத்தில் தான் இருந்தேன், முதல் எனக்கு தூக்கம் வரல, அடுத்து நான் இப்படி சட்டனாக என் கண்ணு முன்னாடி பார்த்தேன் சித்தி அப்படின்னு அவர் புலம்புறதை பார்த்தோன்னே அவங்க சித்தப்பா வந்து ஏம்மா அந்த திருநீர் எடுத்து போடுமா அப்படிங்கும்போது வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய திருநீரை எடுத்துகிட்டு வந்து சுரேஷ்க்கு வந்து வச்சு விட்றாங்க. அவங்க சித்தி வச்சு விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பார்க்குறாங்க. சுரேஷ் வந்து நல்லா அலறி போய் பயந்து போய் இருக்கிறத கவனிச்சுக்கிட்டு அவங்க சித்தி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஏங்க நான் வந்து அங்கே ஹாலில் படுத்துக்கிறேன், நீங்கள் பையன் கூட இன்றைக்கி துணைக்கு படுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா உடனே சரின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இங்கேயே படுத்துக்கிறாங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே வந்து தன்னை மறந்து அப்படியே அசந்து தூங்கிட்டாங்க. அன்றைக்கு இரவு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. காலையில் எந்திரிக்கவே முடியலை, அடித்து போட்ட மாதிரி அப்படி வலி. இவர் வந்து அப்படியே மிரண்டு போய் நிற்கிறத பார்த்த உடனே காலையில் வந்து எந்திரிச்சு அவங்க சித்தி வந்து தொட்டு பார்க்குறாங்க. மேலே கொஞ்சம் கதகதான் இருக்குது. சரி எதையோ பார்த்து பயந்துருக்கான், சரி வேறு ஒன்றும் இல்லை, இப்போ வரைக்கும் வேறு நைட்டு வேறு எதுவும் பிரச்சனையா தம்பி அப்படின்ட்டு எழுப்பி கேட்கும்போது வேறு ஒன்றும் இல்லை சித்தி அப்படிங்கும்போது வந்து அந்த நேரத்துக்கு காலையில் வந்து திருநீரெல்லாம் வச்சு விட்டுட்டு காலையில் சாப்பிட்டுட்டு மெதுவாக போகலாம்ப்பா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் வந்து அவங்க சித்தி சமையலெல்லாம் முடிச்சு சமையலெல்லாம் கொடுத்தோன்னே இவரும் சாப்பிட்டுட்டு சரி நான் கிராமத்துக்கு போயிட்டு வரேன் சித்தி அப்படின்ட்டு அவங்க கிராமம் 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டுக்கும் போயாச்சு. வீட்டுக்கு போன உடனே வந்து சுரேஷனுடைய அம்மாவை வந்து நோட் பண்ணுறாங்க. சுரேஷ் முகம் என்ன கலையிலேருந்து போயிருக்குது, ஒரு மாதிரி டயர்டாக வரானே அப்படின்ட்டு, என்னப்பா இது ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும்போது வேலை பிசிமா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவருடைய பேக் எடுத்துக்கிட்டு அவருடைய ரூமுக்கு போய் உட்காந்துக்கிறாருங்க. சாப்பிட்டியாப்பா அப்படிங்கும்போது வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. எப்பா உன்னை தானே சாப்பிட்றியா வாரியா அப்படிங்கும்போது சித்தி வீட்டில் சாப்பிட்டேன், நீங்கள் போங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ட்டு அவர் வாட்டுக்கு வந்து அவர் ரூமில் உட்காந்து சரி இந்த எடிட்டிங் வேலையாவது பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப்பை எடுத்து அவருடைய அந்த ஃபோட்டோகிராஃபிங் வேலையெல்லாம் எடிட்டிங் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உட்காந்து அப்படி பார்க்கும்போது வந்து அவருக்கு ஒரே அதே யோசனையிலே தான் இருக்கிறாரு. அந்த வேலையை பார்க்க முடியல. முந்தின நாள் நைட்டு நடந்த எல்லா சம்பவத்தையும் மனசுக்குள்ளே விட்டு நினச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த ரூமுக்குள்ளே அவர் வாட்டுக்கு லேப்டாப்பை மூடி வச்சுட்டு மறுபடியும் படுத்துடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு அவர் வந்து படுத்துக்கிறாருங்க. அப்படி படுத்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு நல்லா பார்த்தோம்னா ஒரு மாலை நேரத்துக்குங்க அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு பேட் ஸ்மெல் ஒன்று அடிக்குதுங்க, ஹெவியாக அடிக்குது. என்னடா இது பையன் ரூமுக்கிட்ட இருந்து ஏதோ பேட் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ரூமுக்கு கிராஸ் பண்ணும்போது அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு சந்தேகம், என்னடா இது உள்ள எதுவும் கருகுன வாடை அடிக்க எதுவும் தப்பு கிண்டும் பண்ணிக்கிட்டு இருக்கானா, தம்மும் அடிக்கிறானா என்ன ஏதோ அப்படின்ட்டு அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து கதவை தட்டும்போது வந்து கதவை திறக்கலாம், ஆனால் உள்ளே இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்து தெளிவாக இருக்குது. கதவை தட்டினாலும் வந்து எந்த ஒரு சத்தமுமே கொடுக்கவே இல்லைங்க. வீட்டுக்குள்ளே அவர் வாட்டுக்கு அந்த ரூமுக்குள்ளே தான் இருக்கிறாரு.
அவங்க அம்மா ஒரு கட்டத்துக்கு மேலே, தம்பி சுரேஷ் என்னப்பா ரூம்குள்ளே வந்து கெட்ட வாடை அடிக்குதுப்பா, கதவை திறப்பா கதவை திறப்பா அப்படின்னாலும் கதவை திறக்கவே இல்லைங்க. ஆனால் உள்ளே வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருப்பது போல தெரியுதுங்க. இப்போ மத்தியானம் சாப்பிடவும் இல்லை, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, வெளியில் வாப்பா கதவை திறப்பா அப்படிங்கும்போது வந்து அவர் வந்து ஏதோ ஒரு ஹஸ்கி வாய்ஸில் வந்து யார்கிட்டயோ பேசுவது போலையும் எதிர்த்தரப்புல இருந்து ஒரு பெண்மணி பேசக்கூடிய ஒரு சத்தம் மாதிரியும் வந்து இவங்க அம்மாவுக்கு வந்து தெளிவாக கேட்குதுங்க. ஒரு நல்ல ஒரு மத்தியானம் ஒரு மாலை நேரத்துக்கு தான் இந்த மாதிரி இருக்குது, என்னடா இது வினோதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே, என்னைக்கு இப்படி பண்ண மாட்டானே அப்படிங்கும்போது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ரொம்ப கருகுன வாடை அடிக்குது. இவங்க வந்து கதவை உடச்சு இல்லை உள்ளே போய் பார்த்துடலாமா, என்னடா நடந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்லாம் இவங்க அம்மாவுக்கு தோணிருக்கு. இருந்தாலும் ஒரு சந்தேகத்தில் வந்து சரி வந்ததுலேருந்தே ஒரு மாதிரி தான் இருக்கா, நம்ம தங்கச்சி கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லட்சுமி அம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. யாரு? சுரேசன் சித்திக்கு வந்து அவங்க அம்மா கால் பண்ணி, ஏம்மா என்னம்மா ஆச்சு, இந்த மாதிரி வந்ததுலேருந்து ஒரு மாதிரி இருக்கா, ரூம்குள்ளே ஒரு கெட்ட வாடை ஒன்று அடிக்குது, இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படிங்கும்போது வந்து நடந்த எல்லா விஷயங்களையும் வந்து அவங்க அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. யார்? சித்தி வந்து சொல்லியிருக்காங்க, சுரேஷன் சித்தி. அந்த லட்சுமி அம்மா சொல்லும்போது அவங்க அம்மா வந்து பேரதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏம்மா உள்ள ஒரு வித்தியாசமாக ஒரு குரலும் கேட்குதுமா, ஒரு பெண்மணி குரலும் கேட்குது, இதை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஆபத்தாயிருமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனடியாக வந்து அந்த நேரத்துக்கு வந்து அக்கம் பக்கத்தினர் உதவியோட வந்து கதவை ஒரு ஃபோர்ஸாக தட்டி எப்படியோ திறந்து உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போகும்போது வந்து இவர் வந்து ஒரு சுவரை பார்த்து வந்து இவர் பாட்டுக்கு வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காருங்க. ஒரு அஸ்கி வயசில் எதிர்த்தரப்பில் இருந்து கேட்ட குரல் இப்போ கேட்கவே இல்லை. ஆனால் இவர் வந்து ஒத்தையில் உட்காந்து பேசுகிறத பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. போய் இப்படி தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சுரேஷை வந்து போய் தொடும்போது வந்து இவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக உக்கரமாகி கத்தியிருக்காருங்க. கத்தும் போது வந்து ஒரு விஷயத்தை இவங்க அம்மா வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, அந்த ரூம்குள்ளே இன்னும் அந்த கெட்ட வாடை இருக்குது. ஆனால் இவர் கத்தி இப்படி சொல்லும்போது பேசும்போது வந்து இன்னொரு பெண்மணியின் குரலும் மாதிரி லேசாக வந்து இந்த தொண்டை கட்டிட்டு பேசினா எப்படி இருக்கும் அதே மாதிரி இன்னொரு வாய்ஸும் கேட்குது. தெளிவாக இதை உத்து கவனிச்சு அவங்க அம்மாவும் சரி அக்கம் பக்கத்தினரும் சரி பையன் வந்து சம்திங் is wrong, ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இவரை வந்து மல்லு கட்டி கூப்பிட்டாலும் இவர் நகலவே மாட்டேங்கிறார் இல்லையா, இது வினோதமாக நடந்துக்கிட்டு இருக்குங்கிற உடனே வந்து கையோட கையா உடனே அவங்க அப்பாவுக்கும் தகவலை சொல்லி சுரேஷின் அப்பா வந்து ஏதோ ஒரு மளிகை கடையில் வந்து ஒர்க் பண்ணுறதாக வந்து சொல்லியிருக்காங்க. அவரும் வந்து அந்நேரத்துக்கு வந்து கிளம்பி வந்து ஒரு மாலை நேரத்துக்கு வந்து இவரை கட்டி தூக்கிட்டு போகிறாங்க அக்கம் பக்கத்தினர் உதவியோட வந்து. ஏன்னா இதுக்கு மேலே விட்டால் பையனுக்கு தான் ஆபத்தாயிரும், வயசு பையன் வேறு அப்படின்ட்டு மிரண்டு போய் எதை பற்றி யோசிக்காமல் வந்து தூக்கிட்டு போகிறாங்க. எங்கே விட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஊரில் இருந்து சரியாக ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு காட்டு முனீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க தூக்கிட்டு போகிறாங்க. அந்த கோயில் பூசாரி மாலை பொழுதானே அங்கே தான் இருப்பாராங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து அவருக்கும் எப்படியோ தகவலையும் சொல்லிட்டு அவர்கிட்ட கொண்டு போய் விட்ட உடனே வந்து அவர் வந்து பார்த்ததுமே கணிச்சிட்டாரு, பையன் உடம்புல வந்து ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் வந்து கொஞ்சம் வயது முதிர்ந்த ஒரு கோயில் பூசாரியாக தாங்க அந்த காட்டு முனீஸ்வரர் கோயிலில் வந்து இருந்து வராரு. அவருக்கும் வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 55-60 வயசு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து ரிச்சுவல்ஸ் எல்லாம் ஒரு சில பூஜைகள் எல்லாம் அந்த காட்டு முனீஸ்வரருக்கு வந்து செய்ய செய்ய அந்த ஆன்மா வந்து அப்படியே முட்டங்கால் போட்டு ஓன்னு அழுகத்தான் செய்துங்க. என்ன காரணத்தினால என் பிள்ளைய வந்து நீ பிடிச்சிருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷம் அந்த கோயில் பூசாரி கேட்டாலுமே ஒரே அழுகதாங்க. அழுதுகிட்டே வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த சுரேஷ் அவருடைய வாய் நிறைய சொல்லுது, என் பிள்ளைகளை நான் பார்த்துட்டு போயிருந்தேன், என் குழந்தைகளை மட்டும் என்கிட்ட காட்டுங்க, நான் பார்த்துட்டு போயிருந்தேன், இந்த பையனை ஒன்றுமே பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப மண்டி ஓட்டு முட்டி ஓட்டு அழுதுகிட்டே இருக்குதுங்க. அதற்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அந்த லட்சுமி அம்மாள் யார் சுரேஷ் அவங்களுடைய சித்தியாக இருக்கட்டும், அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி பிள்ளைகளை பார்த்துட்டு போயிருந்தேன்னு சொல்லுதுல சாமி, நீங்கள் கேளுங்க அப்படிங்கும்போது, உன் பிள்ளைகளை காமிச்சா நீ பார்த்துட்டு போயிருவியா, இந்த பையனுக்கு எந்த ஒரு ஆபத்தையும் விளைவிக்கக்கூடாது அப்படிங்கும்போது, நான் கட்டாயம் இந்த பையனுக்கு எந்த ஒரு ஆபத்தையும் விளைவிக்க மாட்டேன், என் பிள்ளைகளை மட்டும் என்கிட்ட காமிச்சு விட்டுருங்க, நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுரேஷின் வாய் நிறைய அந்த ஆன்மா வந்து சொன்ன உடனேமே வந்து அந்த ராணியின் குழந்தைகளை வந்து யார் வசம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா, அதாவது பாட்டி தாத்தாட்ட வந்து இருக்குதுங்க. ராணியோட அப்பா அம்மாட்ட வந்து உடனடியாக அந்த ரெண்டு குழந்தைகளையும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வயசு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு பையனையும் ஒரு பெண் பிள்ளையும் வந்து கொண்டு வந்து காமிச்சதுக்கப்புறம் கட்டி தழுவிட்டு தாங்க. அதற்கப்புறம் வந்து சத்திய வாக்கு மாதிரி அந்த கோயில் பூசாரிட்ட வந்து கொடுத்துட்டு அதற்கப்புறம் வந்து சுரேஷை விட்டு போயிருக்குதுங்க. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, சுரேஷ் அவங்க வந்து இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க பேரண்ட்ஸ்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த பெண்மணி ராணிங்க கூடிய அந்த பெண்மணி இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க கணவரின் பெயர் வந்து பெருமாளாங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நல்லா தண்ணி அடிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து வந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட 2011-12 அந்த காலகட்டத்தில் வந்து குடிப்பதற்காக வீட்டில் வந்து நல்லா பயங்கரமான சண்டையில் ஏற்கனவே மது குடிச்சிட்டு அந்த பயங்கரமான மது போதையில் வந்து சண்டை போட்டு அதற்கப்புறம் கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்பட்ட சண்டை தகராறில் வந்து மனைவியை வந்து சுயநினைவே இல்லாமல் வந்து மண்ணெண்ணெயை ஊற்றி எரிச்சு கொண்டிருக்காருங்க. அவருக்கே வந்து என்ன செய்கிறோம்னே தெரியாமல் அப்படி செஞ்சிருக்காரு. அதற்கப்புறம் அவரை கைதெல்லாம் பண்ணி ஏகப்பட்ட ப்ரொசீஜர்லாம் போயிருக்குதுங்க. கைது பண்ணி ஜெயிலில் தான் அடைச்சிருக்காங்க. ஆனால் மேற்கொண்டு வந்து நண்பர்களே, அந்த ஆன்மா இறந்ததுலேருந்து அங்கேயே தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த பெண்மணி ராணிங்கக்கூடிய பெண்மணி இறந்ததுலேருந்தே அவங்க குழந்தைகளை வந்து அவங்க அப்பா அம்மா யார் ராணியோட அப்பா அம்மா, அதாவது அவங்க பாட்டி தாத்தா கைவசம் ஒப்படைக்கப்பட்டு அதற்கப்புறம் அவங்க நல்ல முறையில் வளர்த்துருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அந்த காலகட்டத்திலேருந்தே அந்த ஆன்மா வந்து தன் பிள்ளைகளை தேடி தேடி அந்த வீட்டுக்குள்ளேயே தான் அலைஞ்சிருக்குங்க. யாருக்கு எந்த ஒரு தொந்தரவும் செய்யாமல் தான் அது வந்து இருந்து வந்திருக்குங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இந்த பகுதி வழியாக வந்த நம்ம சுரேஷ் அவரை வந்து எப்படியோ வந்து பின்தொடர்ந்து இந்த மாதிரி சுரேஷை வந்து அச்சப்படுத்தி தாங்க அவரை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அவர் மூலியமாக தன் குழந்தைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அது பார்த்துருக்குது. தாய்ப்பாசத்தில் வந்து தன் பிள்ளைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா வந்து என்னை வந்து ஒரு பகடைக்காய் மாதிரி பயன்படுத்திக்கிடுச்சு. மேற்கொண்டு வந்து அந்த ஆன்மாவால் வந்து எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமது சேனலின் சப்ஸ்கிரைபரான சுரேஷ்குமார் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. மேற்கொண்டு வந்து நண்பர்கள் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மேலும் இப்போ வரைக்கும் நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே நன்றி. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இதுபோன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க. கண்டிப்பாக நமது சேனலில் வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.